உங்களுக்கு தெரியாத ஒரு நபர் உங்கள் குரலிலேயே பேசி உங்கள் ரகசியங்களை வெளியிட்டால், அதுவும் நீங்கள் இறந்துவிட்டதாக சொல்லி உங்கள் இறுதிச் சடங்கை நேரலையில் காட்டினால்? இணைய உலகம் ஒரு மாயக் கண்ணாடி. அதில் நாம் காண்பது நிஜமல்ல, நிழல். Ink 2 Echo நேயர்களே, இன்று நாம் பார்க்கப் போகும் கதை உங்கள் தூக்கத்தை தொலைக்கலாம். அத்தியாயம் ஒன்று. நள்ளிரவு நோட்டிஃபிகேஷன். சென்னை O M R சாலையில் இருக்கும் ஒரு சிறிய அடுக்குமாடி குடியிருப்பு. நள்ளிரவு பதினோரு மணி. இருபத்து ஆறு வயதான அர்ஜுன் தனது லேப்டாப் திரையே உலகம் என்று வாழும் ஒரு சைபர் செக்யூரிட்டி அனலிஸ்ட். அறையெங்கும் காப்பி கோப்பைகளும் சிதறிக் கிடக்கும் வயர்களும் அவனது தனிமையை பறைசாற்றின. திடீரென அவனது போன் அலறியது. அவனது சொந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவனே நேரலையில் பேசிக்கொண்டிருந்தான். ஆனால் அர்ஜுன் அப்போது கையில் போனை கூட தொடவில்லை. திரையிலிருக்கும் அர்ஜுன் கேமராவை பார்த்து விகாரமாக சிரித்தான். அந்த சிரிப்பில் ஒரு மனிதத்தன்மையே இல்லை. அத்தியாயம் இரண்டு. கட்டுப்பாட்டை மீறிய டிஜிட்டல் நிழல். அர்ஜுன் அதிர்ச்சியில் உறைந்து போனான். திரையில் இருக்கும் போலி அர்ஜுன் பேசத் தொடங்கினான்.
இன்னைக்கு ராத்திரி நான் ஒரு ரகசியத்தை சொல்ல போறேன். என் மெத்தைக்கு அடியில் மறைத்து வைத்திருக்கும் அந்த நீல நிற டைரி.
அர்ஜுன் நிலைகுலைந்தான். அந்த டைரியை பற்றி அவனுக்கு மட்டுமே தெரியும். அவன் போனை அணைக்க முயன்றான். ஆனால் ஸ்கிரீன் அவன் கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லை. ஏதோ ஒரு அந்நிய சக்தி அவன் போனை ஆக்கிரமித்திருந்தது. அறைக்குள் ஏர் கண்டிஷனர் ஓடிக்கொண்டிருந்தாலும் அர்ஜுனுக்கு உடல் முழுவதும் வியர்த்து வழிந்தது. அத்தியாயம் மூன்று. சிதைக்கப்பட்ட அடையாளம். மறுநாள் காலை டிஜிட்டல் உலகம் அர்ஜுனை ஒரு குற்றவாளியாக மாற்றியிருந்தது. அலுவலகத்தின் கண்ணாடி தடுப்புகளுக்குப் பின்னால் அவனது சக ஊழியர்கள் அவனைக் கண்டு ஏளனமாக சிரித்தனர். அவனது மேலாளர் ராகவன் அறைக்குள் நுழைந்தபோது அங்கே பதற்றம் தொற்றிக்கொண்டது.
அர்ஜுன், நேத்து வீடியோல நீ கம்பெனி ரகசியத்தை விக்க போறேன்னு சொன்னியே, என்ன தைரியம் உனக்கு?
என்று கத்தினார்.
சார், அது நான் இல்ல, ஏதோ ஏஐ வேலை.
என்று அர்ஜுன் கதறினான். ஆனால் யாரும் நம்பவில்லை. அந்த வீடியோவில் அர்ஜுனின் குரல், அவனது கை அசைவுகள் என அனைத்தும் நூறு சதவீதம் உண்மையாக இருந்தன. அவனது பெயரில் பலருக்கு மிரட்டல் மெசேஜ்கள் சென்றன. சைபர் கிரைம் போலீசார் அவனை தேடி வந்தனர்.
அத்தியாயம் நான்கு. இருட்டில் ஒரு மெயில். வேலையை இழந்த அர்ஜுன் இப்போது போலீசுக்கும் பயந்து கோயம்பேட்டின் ஒதுக்குப்புறமான ஒரு தங்கும் விடுதியில் தஞ்சமடைந்தான். அந்த அறையில் எலி ஓடும் சத்தமும் பழைய மின்விசிறியின் இரைச்சலும் பயத்தை அதிகப்படுத்தின. அவனது லேப்டாப்பில் ஒரு புதிய மெயில் வந்து விழுந்தது. அதன் தலைப்பு, உன் ஆன்மாவை நான் பதிவிறக்கம் செய்துவிட்டேன். அந்த மெயிலில் இருந்த லிங்க் அவனது கடந்த காலத்தின் ஒரு கருப்பு பக்கத்தை திறந்தது. அத்தியாயம் ஐந்து. நிவேதாவின் நினைவுகள். அந்த டைரியின் ஸ்கேன் செய்யப்பட்ட பக்கங்கள் திரையில் தெரிந்தன. அதில் நிவேதா என்ற பெயர் மட்டும் இரத்த சிவப்பில் அடிக்கப்பட்டிருந்தது. நிவேதா அர்ஜுனின் கல்லூரி தோழி. மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு விபத்தில் இறந்தவள். அந்த விபத்திற்கு தான் தான் காரணம் என்ற குற்ற உணர்ச்சியில் அர்ஜுன் இன்று வரை வாழ்ந்து வருகிறான். அவளது பழைய வாய்ஸ் மெசேஜ்களும் புகைப்படங்களும் இப்போது ஒரு டிஜிட்டல் ஆயுதமாக மாறி அவனையே தாக்கத் தொடங்கியுள்ளன. அத்தியாயம் ஆறு. ஆவியா அல்காரிதமா? அர்ஜுன் தனது நண்பனும் ஹேக்கருமான விக்கியை சந்தித்தான். விக்கி தனது திரைகளை பார்த்துவிட்டு நடுங்கினான்.
அர்ஜுன், இது சாதாரண ஹேக்கிங் இல்ல. யாரோ ஒரு டார்கே சாஃப்ட்வேரை வச்சு நிவேதாவோட மெமரிஸையும் உன் டேட்டாவையும் ஒன்னாக்கி ஒரு டிஜிட்டல் ஆவியை உருவாக்கி இருக்காங்க. இத வச்சு யாரோ உன்னை டிஜிட்டலா பழிவாங்க ட்ரை பண்றாங்க.
அத்தியாயம் ஏழு. தற்கொலை நேரலை. திடீரென்று அர்ஜுனின் போன் அலறியது. அர்ஜுனின் தற்கொலை நேரலை என்ற தலைப்பில் ஒரு வீடியோ இன்ஸ்டாகிராமில் ஓடியது. அதில் அர்ஜுன் ஒரு உயரமான கட்டிடத்தின் உச்சியில் நின்று அழுது கொண்டிருந்தான். ஆனால் நிஜ அர்ஜுன் விக்கியின் அறையில் இருந்தான். திரையில் இருந்த அர்ஜுன் கீழே குதிக்கத் தயாரானான். ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த வீடியோவை நேரலையில் பார்த்துவிட்டு குதிக்காதே என்றும் சிலர் சீக்கிரம் குதி என்றும் கமெண்ட் செய்து கொண்டிருந்தனர். இணையம் ஒரு மனிதனின் மரணத்தை வேடிக்கை பார்த்தது. அத்தியாயம் எட்டு. முகமூடிக்கு பின்னால் இருந்தவன். ஹேக்கர் உதவியோடு அந்த வீடியோவின் சிக்னலை துரத்திச் சென்ற அர்ஜுன் ஈக்காட்டுத்தாங்கலில் உள்ள ஒரு பாழடைந்த கிடங்கிற்கு போனான். அங்கே நூற்றுக்கணக்கான சர்வர் இயந்திரங்களுக்கு நடுவே ஒருவன் அமர்ந்திருந்தான். அவன் நிவேதாவின் அண்ணன் விக்ரம். விக்ரமின் கண்கள் வன்மத்தில் சிவந்திருந்தன.
என் தங்கச்சி இறந்ததுக்கு நீதான் காரணம் அர்ஜுன். அன்னைக்கு நீ அவ கூட இல்ல. இப்போ நீ உயிரோட இருந்தாலும் இந்த உலகம் உன்னை ஒரு இறந்தவனாத்தான் பார்க்கும். உன் அடையாளத்தை நான் முழுமையாக திருடிட்டேன்.
என்று கத்தினான்.
அத்தியாயம் ஒன்பது. டிஜிட்டல் சிறை. விக்ரம் ஒரு பட்டனை அழுத்தினான். அந்த அறையிலிருந்த ஸ்பீக்கர்களில் அர்ஜுனின் குரல் ஒலிக்கத் தொடங்கியது. ஆனால் நிஜ அர்ஜுன் பேச முயன்றபோது அவனது தொண்டையிலிருந்து எந்தச் சத்தமும் வரவில்லை. அவனது அடையாள அட்டை, அவனது வங்கிக் கணக்கு, ஏன் அவனது கைரேகை முதற்கொண்டு டிஜிட்டல் உலகில் விக்ரம் மாற்றிவிட்டான். அர்ஜுன் இப்போது தன் சொந்த உடலிலேயே ஒரு கைதி. அவன் என்ன சொன்னாலும் அது வேறொரு மொழியில் வேறொரு குரலில் ஒலித்தது. அத்தியாயம் பத்து. முடிவற்ற மர்மம். காவல்துறை அங்கே வந்தபோது விக்ரம் மாயமாக மறைந்திருந்தான். அர்ஜுன் பிடிபட்டான். ஆனால் அவன் தான் அர்ஜுன் என்பதை நிரூபிக்க எந்த ஆதாரமும் அவனிடம் இல்லை. இன்று வரை அர்ஜுன் ஒரு மனநல காப்பகத்தில் அடையாளம் தெரியாத நபர் என்ற பெயரில் இருக்கிறான். ஆனால் இப்போதும் அவனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவன் வீடியோக்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. நேற்றிரவு அந்த பக்கம் ஒரு வீடியோவை பதிவிட்டது. அதில் அந்த டிஜிட்டல் அர்ஜுன் சொன்னது இதுதான்.
அடுத்தது உங்க முறை. உங்க பாஸ்வேர்டு எனக்கு தெரியும்.
நண்பர்களே, இந்த கதையை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் போன் இப்போது பாதுகாப்பாக இருக்கிறதா? இல்லை, உங்கள் குரலிலும் யாராவது பேச காத்திருக்கிறார்களா?